நாங்கள் மூணு பேரும் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்காக முகமது சதர் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம், காலேஜ் வந்திருக்கோம். நாங்கள் நெல்லை நாடா ஸ்கூல் முதுவாக்கம்லேருந்து வந்திருக்கோம்.
ஸோ நாங்கள் வந்து வின் பண்ணுறோமா இல்லையான்னு தெரில, பட் எங்களோட பார்ட்டிசிபேஷன் அதில் இருக்கணும்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் கைட் பண்ணாங்க. ஸோ
நாங்கள் எங்களோட பெஸ்ட்டை
நாங்கள் ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி எடுக்கிறோம்.
க்ரியேட் பண்ணுறோம்
அது கண்டிப்பாக வரும், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கும்
அப்படின்னு நம்புகிறோம்.
நாங்கள் எங்களோட பெஸ்ட்டை கண்டிப்பாக கொடுப்போம்.
வருங்காலத்தில் நீங்கள் ஒரு சிறந்த இயக்குனராக வர்றதுக்கு வாழ்த்துக்கள். ஆ? முயற்சி திருவினையாக்கும். கேரு.
Thank you ma'am,
Opportunity கொடுத்த முகமது சத்தர் காலேஜ்க்கு ரொம்ப thanks.
ரொம்ப thanks.
எங்கள் சார்பாகவும் எங்கள் ஸ்கூல் சார்பாகவும் ரொம்ப thanks. Thank you.
Thank you ma'am, bye.
போதை வந்ததும் மயக்கம் ஆழ்த்தியது, பாதை மாறியதும் வாழ்க்கை பாழ் ஆகியது.
ஹே, எனக்கு இப்போதான் ஒன்று ஞாபகம் வந்துச்சு. நான் வீட்டில் இருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்படியா? அப்படி என்ன எடுத்துட்டு வந்த வீட்ல இருந்து? ஆ, பெல் அடிச்சிச்சு, வா போலாம்.
இது போகிறது.
வெளியே வந்துட்டோம்ல, ஏடு ஏடு.
இரு இரு, அங்கே போய் காமிக்கிறேன். இங்கே எல்லாம் இருக்காங்கல்ல, வா அங்கே போகலாம்.
ஆ, வெளியே வந்துட்டோம்ல, என்னது காமி?
இது தாண்டி அது தாண்டி அண்ணா டெய்லியும் யூஸ் பண்ணுறான், என்னன்னு கேட்டால் திட்டுறான். அதான் எடுத்துட்டு வந்துட்டேன். எப்படி?
குடு. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஆ, இது அந்த கோலமாவு கோகிலா படத்துல கோகிலா விற்பாளே, அதானே இது?
ஆமா, அவ யூஸ் பண்ற பல் பொடி.
பல் பொடியா? அப்ப இது யூஸ் பண்ணா பல்லு வெள்ளையாயிடுமா?
அப்படி இல்ல லூசி, இது வேற.
வேறனா ஃபேஸ் பவுடர் தானே? கொடு.
இல்ல இல்ல, இது எங்க அண்ணா இத பத்தி சொல்லியிருக்கான். இது ட்ரக்ஸ்.
ட்ரக்ஸா? அப்படின்னா என்ன?
இது ஒரு விதமான போதைப் பொருள்.
போதை பொருளா?
இத பத்தி நான் எங்க அண்ணா கிட்ட நாளைக்கு கேட்டு சொல்றேன்.
சரி,
என்னடி?
என்னவோ ட்ரக்கை பத்தி அண்ணாட்ட கேட்டு வரேன்னு சொன்னியே, கேட்டியா?
அப்புறமா இன்டர்வெல்ல சொல்றேன். ஆமா,
என்ன எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கீங்க, பிரேக்ல வர மாட்டீங்களா நீங்க?
நாங்க வரலடி.
வரல. படிச்சுட்டே இருங்க.
நேத்து நான் எங்க அண்ணா கிட்ட கேட்டேன் ட்ரக்ஸை பத்தி. அது வந்து ஒரு விதமான போதை பொருளாம்.
அதான் நேத்தே சொல்லிட்டியே, எதுக்கு திரும்ப திரும்ப சொல்ற? என்னவோ அதை சொல்லு.
அது நம்ம உடம்புக்குள்ள போய் மூளை ரத்தத்துல கலந்து மூளையை மட்டும் இல்லாம நம்ம உடல்ல இருக்க எல்லா உறுப்பையும் பாதிப்படைச்சிருமா.
ஐயோ, அப்ப என் அண்ணாவோட கதி என்ன?
கவலைப்படாதடி, எங்க அண்ணா டாக்டர் தான். அவன்கிட்ட கவுன்சிலிங் கூட்டு போனா எல்லாமே சரியாயிடும்.
அப்படியா? சரி, நான் என் அம்மா அப்பாட்ட சொல்லி என் அண்ணாவை வந்து உன்கிட்ட உங்களோட அண்ணாட்ட கூட்டிட்டு வந்து கவுன்சிலிங் பண்றேன்.
அது உங்க அண்ணா பரவாயில்ல, உங்க அண்ணா மாதிரியே நிறைய பேர் இன்னும் இந்த மாதிரி இருக்காங்க. தேங்க்ஸ்லாம் பரவாயில்ல, உங்க அண்ணா மாதிரியே இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்காங்க.
பரவாயில்ல, நம்மளால முடிஞ்சது நம்ம நம்மளோட சொசைட்டிக்கு தெரிவிச்சு நம்ம சொல்லலாம். Say no to drugs.
Say no to drugs.
பல இயக்குனர்கள் வரும்போது சந்தேகமா வந்தீங்க, வின் பண்ணிட்டீங்க. எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு?
விதமா வந்தோம், வின் பண்ணிட்டோம்.
ஆ,
நாங்க வின் பண்ணோம்.
சந்தோஷம்.
ஆக மொத்தம் எங்க ஸ்கூல் வின் பண்ணிச்சு. ஹாப்பி,
ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம். ரொம்ப நன்றி.
ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்க டேலண்ட்டை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்க ஸ்கூல் சார்பா சொல்றேன்.
போதை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக இன்பத்தை கொடுத்து உங்களை விரைவில் மரணக் குழியில் தள்ளிவிடும். மாணவர்களே, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.